Throne. For Wakanda! The Black Panther lives!
Wakanda நாடு Black Panther இறந்ததுக்கு அப்புறம் என்ன ஆச்சு? மன்னன் இல்லாத அந்த நாட்டுக்கு அடுத்த மன்னன் யாரா இருப்பா? அந்த இடம் இப்போ யாரால ஆபத்துல இருக்கு? வைப்ரேனியத்தை இனி யாரு பாதுகாக்க போறான்ற கேள்வி எல்லாத்துக்கும் பதில இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ பாத்துருவோம். சாட்விக் போஸ்மன் தான் Black Pantherா நடிச்சிருந்தாரு. ஆனா அவர் இப்போ உயிரோட இல்ல. அவருடைய இடத்துல இனி மார்வல் வேற யாரையும் நடிக்க வைக்க வேணான்னு அவருக்கு மரியாதை செலுத்துற வகையில படத்துலயும் அவர் இறந்த மாதிரியே கதைய கொண்டு போயிருக்காங்க. நமோர்னு ஒரு முக்கியமான வில்லனை அக்யூரேட் காமிக் காஸ்டியூம்ல கொண்டு வந்திருக்காங்க. அயன் ஹார்ட்னு ஒரு யங் அவெஞ்சரையும் அறிமுகப்படுத்தி இருக்காங்க. இந்த படம் காஸ்டியூம் டிசைன்காக ஆஸ்கர் அவார்ட் வாங்கியிருக்கு. நவம்பர் லெவன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படம் பாக்குறதுக்கு முன்னாடி வேற படம் பார்க்கணும்னா Black Panther first part மட்டுமே பார்த்தா போதும். இல்ல நான் Black Panther காட்சிகள் எல்லாமே பார்க்கணும்னு ஆசைப்பட்டா Captain America Civil War, Black Panther, Avengers Infinity War, Avengers Endgame இந்த படங்கள்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா கதாபாத்திரத்தோட ஒன்றி படத்தை பார்க்கலாம். Black Pantherோட ஃபர்ஸ்ட் பார்ட் எக்ஸ்பிளனேஷனும் நம்ம சேனல்ல இருக்கு. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கறேன், போய் செக் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நம்ம இந்த படத்தோட கதைக்குள்ள போலாமா? ஃபர்ஸ்ட் பார்ட்ல கில்மாங்கர் அரசனா ஆன அப்புறம் Black Panther சக்தியை கொடுக்கிற மூலிகை செடியை சுத்தமா அழிச்சிருப்பான். இந்த நேரத்துல கிங் டீச்சாலா ஒரு கொடிய நோயால பாதிக்கப்படுறாரு. இந்த நோயை சரி பண்ணணும்னா அந்த மூலிகை செடி தேவை. வகாண்டாவோட டெக்னாலஜிஸ் மூலமா அந்த சிந்தட்டிக்கை உருவாக்க பாக்குற அவ தங்கச்சி ஷூரி. ஆனா அதை உருவாக்க அவளால முடியல. அதுக்குள்ள தீட்சாலா இறந்துடுறாரு. இறந்து போன மன்னனை சோகத்தோட மொத்த ராஜ்யமும் சேர்ந்து ராஜ மரியாதையோட அடக்கம் செய்யறாங்க. இந்த சீன் நம்ம சாட்விக் போஸ்மனை நினைவுபடுத்தும். அவர் நம்ம கூட இல்லைன்னு உண்மையிலேயே ஃபீல் பண்ண வைக்கும். இப்போ ஒரு வருஷமா அவங்க அம்மாவான ரமோண்டா வகாண்டா நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. இருந்தாலும் Black Pantherனு ஒரு ஆள் இல்லாததால வைப்ரேனியத்தை திருட கூலிப்படைகள் வந்துகிட்டே தான் இருக்கு. யுனைடெட் ஸ்டேட்ஸ் மீட்டிங்ல கலந்துகிட்ட டீச்சாலா அம்மா Black Panther எங்க கிட்ட இல்லைனாலும் வைப்ரேனியத்தை பாதுகாக்கிறதுக்கு காவல் படைகள் இன்னும் இருக்கு. கூலிப்படைகள் நீங்க தான் அனுப்பி விட்டு இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும். இனியும் அப்படி நடந்துச்சுன்னா அவங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு ரமண்டா சொல்லிட்டு அந்த கூலிப்படைகளை கட்டி இழுத்துட்டு வந்து போடுறாங்க. இந்த நிலையில உலக நாடுகள் வகாண்டாவை தாண்டி வைப்ரேனியம் வேற எங்கேயாவது கிடைக்குமான்னு தேடுறாங்க.
வைப்ரேனியத்தை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான மிஷினை வச்சு அதை தேடுறாங்க. அப்போ அட்லாண்டிக் பெருங்கடல்ல ஒரு சிக்னல் அவங்களுக்கு கிடைக்குது. ஆனா அங்க போனவங்க சில மர்ம நபர்களால தாக்கப்பட்டு இறந்து போயிடுறாங்க. வக்காண்டால ஷூரி தான் அண்ணனை காப்பாத்த முடியாம போனதால அதுக்கு காரணமான அந்த மூலிகையை உருவாக்குறதுல நாட்களை கழிச்சிட்டு வரா. தான் அம்மா கிட்ட அண்ணன் இழந்ததை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது நதி ஓரத்துல ஒருத்தவன் காலுல ரெக்கையோட பறந்து வரான். இத பார்த்த ரமோண்டா, நீ எப்படி வக்காண்டாக்குள்ள வந்த, நீ யாருன்னு கேக்குறப்ப, நான் நமோர், கடலுக்குள்ள எனக்குன்னு ஒரு ராஜ்யம் இருக்கு. அமெரிக்கா வைப்ரேனியத்தை தேடி எங்க நாட்டு எல்லைக்குள்ள வந்துட்டாங்க. அவங்கள நான் அழிச்சிட்டேன். இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான். உங்களாலதான் எங்களை தேடி அவங்க வந்திருக்காங்க. அதனால அந்த வைப்ரேனியத்தை கண்டுபிடிக்கிற மிஷினை கண்டுபிடிச்சவன உடனே எங்க கிட்ட ஒப்படைச்சிருங்க. எங்களை பத்தி ரகசியத்தை நீங்க பாதுகாத்து தான் ஆகணும். எங்களை குறைவா எடை போட்டுடாதீங்கன்னு சொல்லி அந்த மிஷினை இங்க போட்டுட்டு போயிடுறான். அப்பதான் இவங்களுக்கும் தெரிய வருது, வைப்ரேனியம் விண்கல் இவங்க நாட்டுல மட்டும் விழல, கடல் உள்ளயும் விழுந்திருக்குன்னு. அப்புறம் ஒரு மீட்டிங்க போட்டு அந்த மிஷினை கண்டுபிடிச்ச விஞ்ஞானிய தேடி போறாங்க. கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில படிக்கிற ஒரு பத்தொன்பது வயசு பொண்ணு தான் அது. அவ நேம் ரிரி வில்லியம்ஸ். அந்த மிஷினை எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு அந்த பொண்ணு கிட்ட ஷுரி பேசி கூட்டிட்டு போக ட்ரை பண்றாங்க. அப்போ போலீஸ் கிட்ட இருந்து தப்பிக்க ரிரி அயன் ஆர்ட் சூட்டை போட்டுட்டு வரா. இந்த நேரத்துல நமரோட வீரர்களும் வந்து ரிரிய பிடிக்க ட்ரை பண்றாங்க. ஒகேயோ ஷுரியால அவங்கள சமாளிக்க முடியல. ரிரிய கொல்ல போறாங்க. அப்ப ஷுரி முன் வந்து என்ன உங்க அரசன் கிட்ட கூட்டிட்டு போ, நான் வக்காண்டாவோட இளவரசின்னு சொல்ல ஷுரி அண்ட் ரிரிய தூக்கிட்டு போயிடுறாங்க. ஒகேயோ இத பாத்துக்கிட்டு வந்து ராணி கிட்ட சொல்ல ராணி ரமோண்டா கோவப்படுறாங்க. ஷுரியையும் நம்ம இழந்துட்டு நிக்கிறோம், எனக்கு இப்போ பிள்ளையே இல்ல, உன்னை தளபதி பதவியில இருந்து நீக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. இப்போ ரோஸ்ங்கிற அதிகாரி கொடுத்த தகவல் படி ஷுரி நார்த் அட்லாண்டிக்ல இருக்கிறதா சிக்னல் வந்திருக்கு. ராணி ரமோண்டா இப்போ டீச்சாலாவோட காதலியான நாக்கியாவை தேடி போய் ஷுரி கடத்தப்பட்டிருக்கா, அவளை நீ தான் காப்பாத்தி கூட்டிட்டு வரணும்னு சொல்றாங்க. அவளும் அங்கிருந்து கிளம்புறா. இப்போ ஷுரி ரிரி ரெண்டு பேரும் கடலுக்குள்ள இருக்க ஷுரிக்கும் நமோருக்கும் ஒரு பேச்சுவார்த்தை தொடங்குது. அவன் தன் கதைய சொல்றான். அவங்கெல்லாம் வக்காண்டா நாட்டை சேர்ந்தவங்கனும் அங்க ஒரு நீர்க்குளத்துல கிடைச்ச ஒரு நீல நிற மூலிகை அவங்க மக்கள் சாப்பிட்டதால அதை சாப்பிட்ட அப்புறம் நிலத்துல சுவாசிக்க முடியாம நீருக்குள்ள போனதாகவும் சொல்றான். கடலுக்குள்ளேயே வாழ்ந்து வந்ததா சொல்ல அங்கதான் கால்ல ரெக்கையோட தான் பிறந்ததா சொல்றான். அவன் தான் இந்த இடத்த ஆள போறதா சொல்லி வளர்த்திருக்காங்க. அதுதான் நமோர் அப்படின்னு சொல்லி கதையை முடிக்கிறான். ஷுரிக்கு தன்னுடைய கடல் ராஜ்யத்தை சுட்டி காட்டுறான். அவங்க இடத்தோட பேரு டலோகன். அந்த இடம் ரொம்பவே பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் இருக்கு. இந்த பக்கம் நாக்கியா ஷூரிய தேடிட்டு இருக்கா. ஷூரி நமோர் கிட்ட ரிரிய கொல்லாதீங்க, அவளோட கண்டுபிடிப்ப மற்ற நாடுகள் தான் தப்பா யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்ல அவன் அதுக்கு பல ஆண்டுகள் பலர் எங்களை மாதிரி மக்களை அடிமைப்படுத்தி இருக்காங்க, வளங்களை திருடி இருக்காங்க. இதே நிலைமை இப்போ எங்க ராஜ்யத்துக்கும் ஏற்படலாம். இதற்கான அறிகுறி தான் இந்த மிஷன். மற்ற நாடுகளுக்கு எதிராக நான் செய்ய போற போர்ல நீங்க துணையா இருக்கணும். வகாண்டா எங்க கூட வரணும். அதுக்காக தான் உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். இல்லனா எங்களால முதல்ல அழியிறது நீங்களா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். இப்போ நாக்கியா என்டர் ஆகுறா. டலோகன்குள்ள வந்து அங்க இருக்கிறவங்களை சுட்டுட்டு ஷுரி ரிரிய காப்பாத்தி கூட்டிட்டு போயிடுறான். இந்த சண்டையில நமோர் இனத்தோட ஒரு பெண் தவறுதலா கொலை செய்யப்படுறான். இத பார்த்து கோவம் அடைஞ்ச நமோர் ஒரு கூட்டத்தை கூட்டி வக்காண்டா மேல போர் தொடுக்கிறான். வக்காண்டால திடீர் தாக்குதல் ஏற்படுது. மிகப்பெரிய சண்டையும் நடக்குது. அதுல ராணி ரமோண்டா கொலை செய்யப்படுறாங்க. இன்னும் ஒரு வாரத்துல எங்க கூட சேரலன்னா வக்காண்டா இருக்காதுன்னு மிரட்டிட்டு போறான் நமோர். வக்காண்டா ராணிய அடக்கம் செய்யறாங்க. நாடு மேலும் வருத்தத்துல இருக்கு. ராஜ்யம் மேல நம்பிக்கை குறையுது. மன்னனை இழந்தாச்சு, ராணியையும் இழந்தாச்சு. இப்போ நாடு பாதுகாப்பா இல்ல. அதனால ஷுரியும் ரிரியும் நமோர அழிக்க பிளான் பண்றாங்க. ரிரிக்கு ஒரு புது அயன் ஹார்ட் சூட்டு ரெடி பண்றாங்க. ஷுரி மறுபடியும் இதய வடிவ மூலிகையை உருவாக்குறதுல ஆர்வம் செலுத்தி வரா. நமோர் மக்கள் யூஸ் பண்ண மூலிகை செடியோட டிஎன்ஏவை வச்சு நீல நிற மூலிகைய மீண்டும் உருவாக்குறா. அதை ஷுரி எடுத்துக்கிறான். பிளாக் பேந்தர் பவர் இப்போ ஷுரிக்கு வந்துரும். வக்காண்டா இப்போ போருக்கு தயாரா இருக்கு. நமோர தேடி கடலுக்கு ஒரு கப்பல்ல போறாங்க. அங்க ஒரு ஃபைட் சீன் நடக்கும். சண்டைகள் மிக தீவிரமா நடந்துட்டு இருக்கு. அயன் ஹார்ட் சூட் போட்டு அவ சண்டை போடுறான். ஷுரிக்கும் நமோருக்கும் சண்டை முத்தி போய் நமோர் அதுல தோல்வி அடையறான். நீ சரணடைஞ்சிட்டா உன்னை பத்தி ரகசியத்தை வெளியே சொல்ல மாட்டேனும், உன் மக்களும் உயிரோட பொழைப்பாங்க அப்படின்னு ஷுரி சொல்றான். தன்னை கொலை செய்யாம வாய்ப்பு கொடுத்த பிளாக் பேந்தரோட நல்ல மனச புரிஞ்சுக்கிட்டு அவனும் சரணடைஞ்சிடுறான். போர் அங்க முடியுது. ரெண்டு மக்களும் பாதுகாப்பான இடத்துக்கு போயிடுறாங்க. இப்ப டலோகன் பத்தியும் யாருக்கும் தெரியாம போயிடுது. இதோட படம் முடியுது. எஸ், அடுத்த பார்ட்க்கு லீட் கொடுக்கிற வகையில இதுலயும் ஒரு போஸ்ட் கிரெடிட் சீன் இருக்கு. ஷுரி நாக்கியாவை பார்க்க தாகித்தி நாட்டுக்கு வரா. அங்க அவ தான் அண்ணனை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கா. அப்போ நாக்கியா ஒரு பையனை கூட்டிட்டு வரா. அந்த பையன் யாருன்னா நாக்கியாவுக்கும் டீச்சாலாவுக்கும் பிறந்த பையன்னு சொல்றா. இந்த ரகசியத்தை டீச்சாலா வெளியில சொல்ல வேணான்னு சொல்லி இருக்கிறதா சொன்னான். அந்த பையன் ஷுரி கிட்ட பேசுறான். கண் கலங்கின நிலைமையில அந்த சின்ன பையனை பாக்குறா ஷுரி. இதோட படம் என் கார்டு வருது. இது ஒரு பெஸ்ட் ட்ரைபியூட் பிலிம். வகாண்டா கலாச்சாரம், மக்கள், அவங்க டெக்னாலஜி எல்லாம் அந்த உலகத்துக்கே கூட்டிட்டு போயிடும். விஎஃப்எக்ஸ்லாம் சூப்பரா பண்ணிருக்காங்க. எக்ஸ்பெஷலி டொலோகன் ராஜ்யம் நமோர் வகண்டாவை தாக்குற காட்சிகள் நல்லாவே வந்திருக்கும். எல்லாருமே இந்த படத்தை பார்க்கலாம். ஓடிடில இந்த படம் அவைலபிளா இருக்கு. ஓவராலா வகாண்டா ஃபாரெவருக்கு பிலிம் பேப்பர்ஸோட ரிவ்யூ ரேட்டிங் ஹண்ட்ரட்க்கு eighty five. Okay viewers, next ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். பாய். இப்படிக்கு உங்கள் சிண்ட்ரலா.